பண்டிகையை உள்நாட்டு தயாரிப்பு பொருட்களுடன் கொண்டாடுங்கள் நாட்டு மக்களுக்கு பிரதமர் modi அறிவிப்பு. பயங்கரவாதத்தின் மையமாக பாகிஸ்தான் திகழ்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐ. நா. பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வு பொது விவாதம் நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பேசி வருகின்றனர். இதில் இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி எஸ். jaishankar பேசினார். பாரத மக்களிடமிருந்து நமஸ்காரம் என்ற வணக்கத்துடன் அவர் தனது உரையை தொடங்கினார். அவர் பேசியதாவது: சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா பயங்கரவாதத்தின் சவாலை எதிர்கொண்டு வருகிறது. உலகளாவிய பயங்கரவாதத்தின் மையமாக எங்கள் அண்டை நாடு உள்ளது. பல தசாப்தங்களாக முக்கிய சர்வதேச பயங்கரவாத தாக்குதல்கள் அந்த ஒரு நாட்டிலிருந்து தான் வருகின்றன. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தின் மிக சமீபத்திய உதாரணம் கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலாப் பயணிகள் கொல்லப்பட்டதாகும். பயங்கரவாதத்திற்கு எதிராக தனது மக்களை பாதுகாக்கும் உரிமையை இந்தியா பயன்படுத்தியது. மேலும் பயங்கரவாத தாக்குதல் அமைப்பாளர்களையும் குற்றவாளிகளையும் நீதியின் முன் நிறுத்தியது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நமது உரிமைகளை வலியுறுத்தும் அதே வேளையில் அச்சுறுத்தல்களையும் நாம் உறுதியாக எதிர்கொள்ள வேண்டும். பயங்கரவாதத்தை எதிர்ப்பது ஒரு முன்னுரிமையாகும். ஏனெனில் அது வெறி, வன்முறை, சகிப்புத்தன்மையின்மை மற்றும் பயத்தை ஒருங்கிணைக்கிறது. பயங்கரவாதத்தை நாடுகள் வெளிப்படையாக அரசு கொள்கையாக அறிவிக்கும் போது, பயங்கரவாதிகள் பகிரங்கமாக மகிமைப்படுத்தப்படும் போது அத்தகைய நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கிடமின்றி கண்டிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதத்திற்கு நிதியளிப்பது தடுக்கப்பட வேண்டும். பயங்கரவாதிகள் மீதும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் மீதும் இடைவிடாத அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். அமைதியை மீட்டெடுக்க உதவும் எந்தவொரு முயற்சியையும் இந்தியா ஆதரிக்கும். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நமது மக்களை பாதுகாக்கவும் அவர்களின் நலன்களை பாதுகாக்கவும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நமது எல்லைகளை வலுவாக பாதுகாத்தல், அதற்கு அப்பால் வெளிநாடுகளுடன் உறவை வலுப்படுத்துவது அங்கு வசிக்கும் நமது சமூகத்திற்கு உதவியாக இருக்கும். ஐ. நா. கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பினர் பதவிகள் இரண்டும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். இந்தியா அதிக பொறுப்புகளை ஏற்க தயாராக உள்ளது. இவ்வாறு அவர் பேசினார். பிரதமர் நரேந்திர modi ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை manathin kural நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் நூற்று இருபத்தாறாவது நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பானது. அவர் இந்நிகழ்ச்சியில் பேசும்போது, இந்த விழா காலங்களில் உள்நாட்டு பொருட்களை வாங்கி அர்த்தமுள்ள பண்டிகையாக அதனை உருவாக்க வேண்டும். கடைகளில் பொருட்கள் வாங்கும் போது உள்ளூர் பொருட்களை வாங்கி ஆதரவளிப்போம் என மக்கள் உறுதியேற்க வேண்டும் என்று கூறினார். வருகிற நாட்களில் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சிக்கான வெற்றியாக இருக்கும். ஒவ்வொரு திருவிழாவின் போதும் நாம் நிறைய பொருட்களை கடைகளுக்கு சென்று வாங்கி வந்திருப்போம். ஆனால் இந்த முறை ஜி. எஸ். டி. சேமிப்பு விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது என்றார். உள்நாட்டு உற்பத்தி மற்றும் சுயசார்பை ஊக்குவிக்கும் வகையிலும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த மாத தொடக்கத்தில் மத்திய நிதி மந்திரி Nirmala Sitharaman G S T சீர்திருத்தங்கள் பற்றிய அறிவிப்பை வெளியிட்டார். இந்த புதிய ஜி. எஸ். டி. முறையால் பழைய நான்கு அடுக்கு ஜி. எஸ். டி.க்கு பதிலாக இரண்டு அடுக்கு ஜி. எஸ். டி. முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பல்வேறு பொருட்களுக்கான விலையும் குறைக்கப்பட்டுள்ளது. நடுத்தர மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் நோக்கங்களுக்காக இந்த ஜி. எஸ். டி. முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது என அரசு தெரிவித்துள்ளது.